மூன்று புதிய குற்றவியல் திருத்தச் சட்டம் ஜூலை ஒன்று முதல் அமலாக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு அதற்கான அறிவிக்கையை சொல்லியிருக்கு. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இந்த இதுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து எதற்கு மாற்றுனா, இந்திய குற்றவியல் சட்டம் ஐபிசி, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி, இந்திய சாட்சிகள் சட்டம் ஐஇசி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றாக தான் இந்த சட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த மூன்று சட்டங்களையும் பார்க்கலாம். பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிறது இது வந்து இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதற்கு மாற்று. இதில் வந்து தேச துரோகம் அப்படிங்கிறது வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பதிலாக வந்து பிரிவினைவாதம், கிளர்ச்சி, நாட்டோட இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டிற்கு எதிராக இருந்தது அப்படிங்கிற போது தண்டனை வழங்கக்கூடிய புதிய பிரிவு வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. சிறுவர்களை கூட்டு வன்கொடுமைக்கு உள்ளாக்குதல், கும்பலாக அடித்து கொலை செய்கிறதுக்கு மரண தண்டனை கொடுக்குற மாதிரி இந்த சட்டத்தில் இடம் கிடைச்சிருக்கு. தண்டனைகளில் ஒன்றாக சமூக சேவையும் சேர்த்திருக்காங்க. பாரதிய நாகரிக் சுரக்ஷா அடுத்தது இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்னா கால வரையறைக்குள்ளே விசாரணை பண்ணணும், விவாதம் எல்லாமே அதுக்குள்ளே பண்ணிடணும், பண்ணி முடிச்ச முப்பது நாளைக்குள்ளே தீர்ப்பு வந்து கொடுத்துடணும். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்க அப்படின்னாக்கா அவங்களோட வாக்குமூலத்தை வீடியோவாக வந்து பதிவு பண்ணணும். அடுத்து வந்து பாரதிய சாட்சியா இந்திய சாட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டு கொண்டு வர போகிறாங்க. சாட்சி என்னென்னா எதெல்லாம் சாட்சியாக இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னா மின்னணு டிஜிட்டல் ஆவணம், மின்னஞ்சல், சர்வர் பதிவு, குறுஞ்செய்தி, இணையதளம், அஞ்சல், சம்பவம் நடந்த இடத்தோட சான்று, சாதனங்களில் இருக்கக்கூடிய செய்தி, இது எல்லாமே வந்து சான்றாக சேர்க்க முடியும். வழக்கு ஆவணம், முதல் தகவல் அறிக்கை, குற்றப்பத்திரிகை, தீர்ப்பு, இது எல்லாத்தையுமே டிஜிட்டல் மயமாக்கப்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் புதிதாக இருபது குற்றம் சேர்க்கப்பட்டிருக்கு. முப்பத்தி மூன்று குற்றங்களுக்கான சிறை தண்டனை அதிகரிக்கப்பட்டிருக்கு. எண்பத்தி மூன்று குற்றங்களுக்கு அபராதம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி மூன்று குற்றங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை அறிமுகப்படுத்துறதோடு இல்லாமல் ஆறு குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை பணி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. முதல் முறையாக பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தைக்கான விளக்கம் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய தண்டனை சட்டத்தில் இது மாதிரி இடம் பெறலை. பயங்கரவாதம், தேச துரோகம் இந்த வார்த்தைகளுக்கான விளக்கமும் தண்டனைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பினால் பத்து ஆண்டு சிறை விதிக்கும் பிரிவு தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள் நாடு முழுக்க வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. நன்றி.